சென்னை வானகரத்தில் அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்டு பெறலாம். சண்முகப்பிரியன், அதிமுகவில் இரட்டை தலைமை பிரச்சினை முடிவுக்கு வந்தாகிவிட்டது. அடுத்ததாக நாடாளுமன்ற தேர்தலுக்கும் தயாராகிறாங்க. இந்த சூழல்ல இன்றைய தினத்துல என்ன விதமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கு? குறிப்பாக இந்த கூட்டணி தொடர்பாக, மேலும் அதற்கு தயாராக இருக்க அதிமுக முழு விவரங்கள்.
கடந்த சில ஆண்டுகளாகவே அதிமுக கட்சிக்குள் ஏற்பட்ட உட்கட்சி மோதல்கள், சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள், இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையா என்பது போன்ற கருத்து முரண்பாடுகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்திருக்கக்கூடிய சூழல்ல தான் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பின்னர் முதல் முறையாக இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. சரியாக 10:30 மணி அளவில் இங்கே வானகரத்தில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் என்பது தொடங்க இருக்கிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் ஏராளமான சர்ச்சைகள் நடைபெற்ற பின்னர் தான் இரட்டை தலைமையில் இருக்கக்கூடிய அந்த நடைமுறையிலிருந்து ஒற்றை தலைமை என்ற பழைய நடைமுறைக்கு மீண்டும் கட்சி நிர்வாகம் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு அது போன்ற ஒரு சச்சரவுகள் இல்லாமல், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இந்த பொதுக்குழு நடத்தி முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு அடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளும் இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களிடம் கேட்கப்பட இருக்கிறது. அதையொட்டியே பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமில்லாமல் வரக்கூடிய தேர்தல்களில் இந்த வேட்பாளர்களுக்கான பி படிவத்தில் கையெழுத்து இடக்கூடிய அதிகாரத்தை பொதுச் செயலாளருக்கு வழங்கக்கூடிய தீர்மானம், கட்சிக்குள் இந்த கூட்டணி குறித்த முடிவுகள் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பொதுச் செயலாளருக்கு இறுதியாக வழங்குவது என்பது போன்ற முக்கிய தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட இந்த கடந்த பொதுக்குழுவில் நீக்குவதற்கான முடிவெடுக்கப்பட்ட ஓபிஎஸ் போன்ற அந்த நிர்வாகிகளுடைய நீக்கத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் அதற்கு ஒப்புதலும் இந்த பொதுக்குழுவில் வழங்கப்பட இருப்பதாக தெரிய வருகிறது. இவ்வாறாக இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியுடைய செயல்பாடுகள் மற்றும் கட்சியுடைய வளர்ச்சி பணிகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது, நிர்வாக ரீதியான கட்டமைப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான ஆலோசனைகளும் மற்றும் இந்த வருகின்ற தேர்தலையொட்டி எவ்வாறு களப்பணியாற்ற வேண்டும் என்பது போன்ற ஆலோசனைகளும் அனைத்து பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. மேலும் கூட்டணி குறித்த ஒரு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு அது குறித்த இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பொதுச் செயலாளருக்கு வழங்குவது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்த அதிமுக இந்த முறை பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் தேர்தல் தொடர்பாக வேறு என்ன முடிவுகள் எடுக்க இருக்கிறார்கள் என்பது குறித்த ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது.
சண்முகப்பிரியன், உங்களுடைய மேலதிக விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.